நண்பர்களே, வாழ்க்கையில் உழைப்பின் மூலம் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை அடைய நினைப்பவரா நீங்கள்? உங்களுக்காக நமது KAS Jewellery நிறுவனம் உருவாக்கி தந்துள்ள அதி அற்புதமான வாய்ப்புதான் இந்த டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவ் மற்றும் அதனை சார்ந்த வருமான வாய்ப்புகள். இதை பற்றி இப்போது விரிவாக பார்ப்போம். இந்த வாய்ப்பை பயன்படுத்த விரும்பினால் முதலில் நீங்கள் KAS Jewellery நிறுவனத்தில் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவாக சேர வேண்டும். இதன் மூலம் உங்களுக்கு மூன்று விதமான வருமானங்கள் கிடைக்கும். ஒன்று, புதிய வாடிக்கையாளர்களை நமது KAS Jewellery நிறுவனத்தின் தங்க நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் இணைப்பதன் மூலமாக 40% வருமானத்தை பெறலாம். இரண்டு, நீங்கள் உங்களுக்கு கீழ் எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் நமது KAS நிறுவனத்தில் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவாக நீங்களே நேரடியாக நியமிக்கலாம். அப்படி நீங்கள் நியமித்த டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவ்கள் புதிய வாடிக்கையாளர்களை இணைக்கும் பொழுது ஒவ்வொரு எக்ஸிகியூட்டிவின் வருமானத்தில் இருந்தும் 10% வருமானமாக உங்களுக்கு கிடைக்கும். மூன்று, உங்களுக்கு கீழ் நீங்கள் நியமித்த ஏதேனும் 5 எக்ஸிகியூட்டிவ்கள் பேசிக் நிலையிலிருந்து சில்வர் நிலையை அடையும் போது நமது KAS நிறுவனம் சார்பாக உங்களுக்கு 1 கிராம் தூய 916 தங்க நாணயம் ஊக்க பரிசாக வழங்கப்படும். மேலும் தொடர்ந்து 30 எக்ஸிகியூட்டிவ்கள் பேசிக் நிலையிலிருந்து சில்வர் நிலையை அடையும் போது மொத்தமாக 10 கிராம் தூய 916 தங்க நாணயங்கள் ஊக்க பரிசாக வழங்கப்படும். ஆகவே நண்பர்களே, மூன்று விதமான வருமானங்களை பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய இப்போதே எங்கள் KAS Jewellery நிறுவனத்திற்கு கால் செய்யுங்கள். உங்களுக்கு 5 விதமான ப்ரமோஷன்கள் உள்ளன.
உங்களது ப்ரமோஷனுக்கு தகுந்தவாறு உங்களுடைய வருமானமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். பேசிக் எக்ஸிகியூட்டிவ் 40%, சில்வர் எக்ஸிகியூட்டிவ் 50%, கோல்டு எக்ஸிகியூட்டிவ் 70%, diamond executive 90%, crown executive 100%. ஆகவே வருமானத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதனை சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றமடைய 25 வருட பாரம்பரியமான KAS jewellery நிறுவனத்தில் இணைந்து பணியாற்ற இப்போதே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தங்கத்தின் அடையாளம் KAS jewellery, Thiruppuvanam 1, Thiruppuvanam 2, Manamadurai, Parthibanur மற்றும் சிவகங்கை. ஃபோன் நம்பர்ஸ் 75 300 24 24 5, 75 300 24 24 6, 75 300 24 24 7.